ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கூலியை காலி பண்ணுவோம் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த போலி நெகட்டிவ்ஸ் ரிவ்யூஸ் எல்லாம் மீறி படம் வந்து தாறுமாறாக ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்களோட எண்ணம் எல்லாம் வந்து தலைவர்கள்ட்ட பழிக்குமா என்ன? என்ன செய்கிறதுன்னே தெரியாமல் கையை பிசைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதையும் மீறி கூலி பிரம்மாண்ட வெற்றியை கொடுத்துருக்குன்னு தியேட்டருக்காரங்களே இப்போ வெளிப்படையாக பேசுகிறத சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிவிஆர் காம்ப்ளெக்ஸ், ரோகிணி, வெற்றி தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க. சமீபத்தில் வெற்றி தேட்டரில் வந்து 40,000 டிக்கெட் மேலே சேல்ஸ் ஆகி ரெக்கார்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரோகிணி சினிமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 25 நாளாக, 25வது நாளாக வந்து புவர் தலைவர் டாமினன்ஸ் அப்படின்னு ட்வீட் பண்ணியிருக்காங்க. மேலும் 25வது நாளை கொண்டாடும் விதமாக ரோகிணி வந்து ஒரு தரமான சம்பவத்தை கம்மிங் சண்டே 7ஆம் தேதி கொண்டாட்டத்தை செய்ய ரெடியாக இருக்கிறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா, the king rules the box office even on the day 25th அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸ் ஆஃபீஸ்னாலே தலைவர் தானே. தலைவர்னா பாக்ஸ் ஆஃபீஸ் தான், பாக்ஸ் ஆஃபீஸ்னால் தலைவர் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.